என்னோட பேர் சாந்தகுமார். நான் டி தலைமுறையில் செய்தியாளராக இருக்கேன். கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அந்த பத்திரிகை துறையில் பணிச்சுட்டு வரேன். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இருக்கக்கூடிய சதீஷ் மற்றும் மாஸ்டர் விஜய் பெருமாள் இருவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் முதலில் இந்த கராத்தே, இந்த பயிற்சி, இந்த தற்காப்பு கலைங்கிறது, அஹ் நான் வந்து இந்த தற்காப்பு கலையில் வந்து எந்த ஒரு பார்ட்டிசிபேஷனாகவோ இல்லை கற்றுக்கிட்டதோ இல்லை. இருந்தாலும் சதீஷ் அழைச்சிருக்காரு, நான் வந்திருக்கேன். மாணவர்களை இந்த தற்காப்பு கலையை கற்றுக்க வச்சுருக்கீங்க, ரொம்ப சிறந்தது. அடிப்படையில் ஒவ்வொரு மாணவரையும் சட்டம் வந்து கற்றுக்க வைங்க. அது ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். உடல் வலிமை, மன வலிமை இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் வெளியில் போகும்போது நம்ம படிக்கிறோம், எஜுகேஷன் கிடைக்குது, எல்லாமே சரிதான். ஆனால் பொது வெளியில் சமூகத்தில் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் போது மாணவர்களுக்கு எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கிடைக்குதுன்னா இல்லை. ஒரு காவல் நிலையத்துக்கு போனான்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. ஒரு பொது நபரை சந்திக்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட கலந்துரையாடுறதுல அவங்கக்கிட்ட பெரிய ஒரு தயக்கம் இருக்குது. இந்த தயக்கத்தை போக்கணும். அதுக்கு அவங்க முதல்ல சட்டம் படிச்சாங்கன்னா தனக்கான உரிமைகள் என்ன, நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்கும் பட்சத்தில் அவங்க எதையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமை கிடைக்கும். உடல் வலிமை, மன வலிமை கிடைக்குது, தற்காப்பு கற்றுக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த தற்காப்பு கலையை எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் பெற்றோர்கள் மாண போகணும், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், பல புது மனிதர்களை சந்திக்கணும். ஒவ்வொருத்தரை சந்திக்கும் பொழுதுதான் அவங்க எப்படி பழகுறாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு, நாம் அவங்களை எப்படி எதிர்கொள்றது அப்படின்றது தெரியும். ஒருவரை அஹ், தற்காப்பு கலை மூலமாகவும் தம்மை பாதுகாப்பு பாதுகாத்துக்கிறதுக்காக எதிர்க்கிறதை தாண்டி ஒவ்வொருடையும் பேசும்பொழுதும் பழகும் போதும் எப்படி எதிர்வினையாக இருக்கும், அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்களை மாணவர்கள் புரிஞ்சுக்கிறது. பெற்றோர்கள் தான் அதை நம்ம கொண்டு போகணும். ஒவ்வொரு பெற்றோர்களும் மாணவர்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லுங்க. வளரும் பருவத்தில் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் அவங்க வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பண்ணணும். இன்னைக்கு சிறப்பாக அந்த கராத்தே பிளாக் பெல்ட் வாங்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மென்மேலும் நீங்கள் உயரமான இடத்துக்கு செல்லணும். உங்களுடைய மாஸ்டர் எப்படி அஹ், இத்தனை முடிச்சு இப்போ ஒரு சிறந்த இடத்துல இருக்காரோ அவரையும் தாண்டி வளரணும் அப்படின்றத அவர் சந்தோஷப்படுவார். அந்த மாஸ்டரோட தாண்டி நம்ம வளரக்கூடாது அப்படின்னு எந்த மாஸ்டர் நினைக்க மாட்டாங்க. அவங்களையும் தாண்டி நீங்கள் வளர்ந்து அவருக்கு ஒரு பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றத நான் என்னோட சார்பில் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த அனைவருக்கும் மிகுந்த நன்றிகள். வணக்கம்.